அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து 7500 ரூபா. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை திருப்பாலைக்கு பக்கத்தில் வரும். மாடி வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு இருக்குது. வீடு நீட்டாக இருக்கும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வரும். வாடகை வந்து 7500 ரூபா. அட்வான்ஸ் வந்து 50,000 வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். கமிஷன் கிடையாது. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி வீடை முடிச்சுக்கலாம். மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து 29 ரூபா வரும். கட்டினீங்கன்னா ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வாடகை 7500 ரூபா. திருப்பாலையில் இருக்குது வீடு. வீடு நீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தர்றோம்.